போய் படிக்கட்டு மேலே நிற்கிறான் பாருங்க.
இங்க நின்னுட்டு இருக்கான், அவ்வளோ நிக்கிற மாதிரி.
பார்த்துக்கோ.
ஆ.
ரெண்டு தான் பண்ணுறது. இன்னும் நடந்து பழகிட்டானா இன்னும் என்ன பண்ணுவானோ தெரியலையே.
கண்குத்தி பாம்பு மாதிரி என்ன நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பொரி எடுத்து கொடுத்தா சாப்பிட மாட்டாராமா. இது எல்லாம் போட்டு கலக்க. ஏய் கத்தி கம்முன்னு இருக்கும். போது இங்கே வந்து இப்படி ஏறி நின்னா நான் எப்படி சமைக்கிறது? ஏன் சாமி? தூக்கணுமா? எப்பட்றா ஒரு கையில் தூக்கிட்டு வீடியோவும் எடுக்கிறது? எடுப்போம் அப்படியே வச்சுட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Good morning.
எல்லாத்துக்கும் குட் மார்னிங். பாருங்க, தம்பி ஒரு 5 நிமிஷம் தூங்க மாட்டேங்கிறான் நம்ம. அதை அங்கே பாருங்க, உதைக்கிறது உதைக்கிறது பாரு.
சாப்பாடு ஊட்டி தூங்க வச்சா சரி கொஞ்ச நேரம் தூங்குவானேன்ட்டு இட்லி ஊட்டி தூங்க வச்சேங்க.
பாருங்க என்ன பண்றாரு.
பாருங்க, ஒரு கால் மணி நேரமா தூங்கியிருப்பானு.
இருங்க, முகம் தெரிய மாட்டேங்குது.
பாருங்க, துறையோட மூஞ்சி
எல்லாத்துக்கும் ஹாய் சொல்கிறேன். ஜிங் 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 ஜிங்.
எந்திரிக்கணும்.
அங்கே ஒரு எந்திரிக்கிறாரு தலைவர். இது எங்க பாருங்க எப்படி எந்திரிக்கிறது.
சாமி.
ஆச்சு தூக்கு.
இருங்க, எந்திரிப்பீங்களாமா? வாங்க
ஆ புடி தூக்கு.
வாங்க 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 வாங்க.
10 நிமிஷம் தூங்குறது இல்ல.
அது நான் 2 குக்கர், 2 வடை சட்டி, ஒரு குண்டா போச்சு தான் கழுவி இருக்கிறாங்க துணி மிஷினில் போட்டு.
பாருங்க எந்திரிச்சு பாருங்க.
அதுக்குள்ள எந்திரிச்சாச்சு.
சரி சரி, செல்லக்குட்டி.
இவ்வளோதான் தூக்கம்.
காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய சோறு, அப்புறம் என்ன அந்த பீச் புரோட்டா வாங்கிட்டு வந்தேன்.
ஆ
பீச் புரோட்டா ஆளுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம்.
ம் இட்லி சாப்பிட்டோம்.
தம்பிக்கு இட்லி சாப்பிட்டோம், பழைய சாப்பாடு சாப்பிட்டோம். இப்போ வந்து காலையில் தான் நடந்துட்டு இருக்குது. இப்போ மதியானம் வந்து என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா, என்ன சாம்பார், நூக்கல்,
நூல்கோல் சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல்.
முட்டைக்கோஸ் பொரியல், ரோஸ் கலர் முட்டைக்கோஸ்.
ம்
இப்போ வந்து துணி தான் வச்சுட்டு இருந்தா காயத்ரி. அதுக்குள்ளே இவர் எந்திரிச்சிட்டார் தலைவர்.
ஆமாம்
இதான் நடந்துட்டு இருக்குது பாருங்க. நூல்கோல்னு இதுதாங்க நூல்கோல், தெரியுதுங்களா? எப்போ வியாழக்கிழமை வாங்கினதா காயத்ரி?
ஆமாம்மா.
இப்போ எத்தனை நாள் ஆச்சு? வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள். இன்னைக்கு வந்து 4 நாள் ஆகிப்போச்சு.
ம்
முட்டைக்கோஸ் வேணால் அப்படியே கிடக்குதுங்க, எப்போ வாங்கினாலும் சரி.
ஆமாம், வியாழக்கிழமை சாயந்தரம் வாங்கிட்டு வந்தோம்.
மற்றவங்க
வெள்ளிக்கிழமை கீரை செஞ்சேன் நான். சனிக்கிழமை ரக்கரி வந்தோம்.
ஹாய்.
இப்போ ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் ஆகி போச்சு. எங்கே போகணும்?
அதனால் என்ன பண்ணலான்னா, வியாழக்கிழமை இனிமேல் சந்தை கடையில் வாங்கினோம்னா வெள்ளி சனிக்கு நான் 2 நாளைக்கு மட்டும் தான் காய்.
2 நாளைக்கு மட்டும் ஒரு கீரை ஒரு காய் மட்டும் வாங்கிக்கணும்.
ஆமாம், ஃப்ரிட்ஜு வாங்கி தர சொல்லிக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்னப்பா
கண்டிப்பாக ஃப்ரிட்ஜு வாங்கி இந்த மாதம் வாங்கி தந்துடுறேன் நான் எப்படியாவது.
இந்த மாதம் கண்டிப்பாக வாங்கிடுவோம். ம்
இந்த மாதமே பட்ஜெட்டு எல்லாம் போட்டு நகையெல்லாம் அடமானத்தில் இருக்குது. திருப்போனு, car due, bike due, mobile due,
எல்லாம் டியூ, இன்ஸ்டால்மெண்ட் இன்ஸ்டால்மெண்ட்டு.
எல்லாமே டியூ. அது போக சீட்டு கட்டணும், பண்டு கட்டணும், இந்த மாதிரி நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குதுங்க.
ம்
எல்லாம் முடிச்சுட்டு ஒரு நகையை திருப்பணும்.
ஆமாம்மா.
வெட்டி செலவு தான் ஓவராக பண்ணி வச்சிருக்கிறேன். சரி ஓகே, இங்கே வர உட்காந்துட்டாரு. நீ சேரில் உட்கார வச்சா அவர் பாட்டுக்கு உட்காந்து விளையாண்டுட்டு இருப்பாரு.
கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பாரு, ஆனா ஒரு ஆள் பக்கத்துல இருக்கணும்.
ஆமாம், பக்கத்தில் பிடிச்சிட்டே இருக்கணும். முட்டைக்கோஸ் வச்சுட்டு வேறனா கீழே இறக்கி விட்டு முட்டைக்கோஸ் கொடுக்க வேண்டியது தானே.
ஆமாங்க. அவன் தான் சேர்ல உட்காரணும்.
சரி சரி சரி, வாங்க அடுத்தடுத்த வேலையை பார்ப்போம். இங்கே பாருங்க, எல்லாம் அரிஞ்சாச்சு பாருங்க. முட்டைக்கோசு பாதி சேதம் பண்ணிட்டாரா. அது அள்ளி அள்ளி இங்கே பாருங்க, பக்கத்தில் உட்காந்து அள்ளி அள்ளி கீழே போட்டு பாதி சேதம் பண்ணிட்டா. எப்படியோ ஒரு வழியே கொஞ்சம் அரிஞ்சிட்டேன் போகுது. மறுபடியும் எடுத்து கமுத்துருக்கா. நீ கம்முன்னு இருங்க ராசா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது அரிஞ்சாச்சு. நூக்கல் கோலையும் அரிஞ்சு வச்சிட்டோம்னா அவன் துணி துவைக்கிறா. அதுக்குள்ளே நம்ம பாதி சப்போர்ட் பண்ணி விட்ருவோம் சமையலுக்கு. நீ பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறார் தலைவர். செலக்குட்டி கவனு பொட்டாட்டோ எதை எங்கிட்ட இருக்கான்னு இந்த அளவுக்கு. அவங்க அம்மாட்ட இருந்தால் இந்நேரம் எல்லாம் காமிச்சு விட்டுருப்பேன். பாருங்க போகிறது. அடுத்தது எங்கே எடுக்க போகிறது? ரிமோட்டா? ம் டே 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 முட்டைக்கோஸ் கத்துங்கிறான் பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பொரி எடுத்து கொடுத்தா சாப்பிட மாட்டாராமா. இது எல்லாம் போட்டு கலக்க. ஏய் கத்தி கம்முன்னு இருக்கணும். எல்லாத்தையும் எடுக்கணுமா? எல்லாத்தையும் எடுத்து இது பண்ணணுமா? கமுத்தோணுமா? வேறு கமுத்திட்டு கிளம்பியாச்சு ஆறு தலைவர். நீ சரி, நீ அவளை போய் தொந்தரவு பண்ணுறக்கு போவான் பாருங்க. அங்கே மெதுவாக இறங்கிக்கோ. ஆள் அதெல்லாம் இறங்கி வா, அப்படியே இறங்கி வாங்க. மெதுவா மெதுவா இறங்கி வா, கீழே வா. ம் ஆ இறங்கி வா, கீழே இறங்கி வா, கீழே இறங்கி வா. வா மெதுவாக இறங்கு. பாருங்க, வவ்வ விட்டு போக மாட்டாராமா. அங்கே வந்து தொளிச்சு வச்சதெல்லாம் கம் போட்டுருக்குது பாருங்க. கம்கிறதுக்காக வந்து எடுத்துருக்காரு பாருங்க. இது வேண்டாம். ம் பாருங்க, எந்திரிச்சு நிற்கிறாரு. எந்திரிச்சு நிற்க ட்ரை பண்ணுறாரு. எந்திரி எந்திரி தங்க, மேலே எந்திரி. ஏ ஏ ஏ ஏதோ பழகிட்டு இருக்கிறாருங்க. கரெக்டாக ஒரு வயசு ஆகுது. ஒரு வயசு தாண்டி இப்போ இன்னும் 10-15 நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். 10 நாள் ஆகுது. எத்தனை 10 நாள் ஆகுது. சரிங்க, பாப்பா எல்லாம் போய் படிக்கட்டு மேலே நிற்கிறான் பாருங்க.
இங்க நின்னுட்டு இருக்கான், அவள நிக்கிற மாதிரி.
பார்த்துக்கோ. ரெண்டு தான் பண்ணுறது. இன்னும் நடந்து பழகிட்டானா இன்னும் என்ன பண்ணுவானோ தெரியலையே.
கண்குத்தி பாம்பு மாதிரி என்ன நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ம் ஒரு தட்டு வெங்காயம் தொளிக்கிறதுக்குள்ள ஊட்ட பாருங்க. எப்பா எப்பா
ஆமாம்.
ம். துணி என்னடி இப்போ தான் துவைச்சங்கிற, மறுபடியும் இவ்வளோ துணியா?
அப்புறம் எம்மாக்கு ரெண்டு செட்டு நைட்டு.
பாருங்க, இப்போ தான் 2 நாளைக்கு முன்னாடி துவைச்சா மறுபடியும் எவ்வளோ துணின்னு பாருங்க. அது போக மறுபடியும் ஒரு இது ஓடிட்டு இருக்குது. இதெல்லாம் துணி இருக்குது இல்லையா?
அது துடைக்கிற துணி ரெண்டு.
ம்.
என்னடா அது?
சரி, ஓகே.
என்ன பூரா வெங்காயமா முழுசு முழுசா.
ஸோ கடவுளை, முழுசு முழுசாக வெங்காயம் முழுங்கியிருக்கிறான். எத்தனை வெங்காயம் முழுங்குனானே தெரியலையே எப்படி.
எல்லாம் பாருங்க.
பாருங்க கடவுளே. சரிங்க, இப்போ நானே வந்து முட்டைக்கோசு வந்து தாளிச்சு விட்டுறேன். இங்கே வர்றது பாருங்க, சமையல் கட்டுக்கு இங்கே வந்தாச்சு. நீங்கள் இதான் பண்ணணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் தாளிச்சிட்டு எடுத்து கொட்டணுமா, முடிஞ்சிச்சு. சமைக்கும் போது இங்கே வந்து இப்படி ஏறி நின்னா நான் எப்படி சமைக்கிறது? ஏன் சாமி? ம், தூக்கணுமா? எப்பட்றா ஒரு கையில் தூக்கிட்டு வீடியோவும் எடுக்கிறது? எடுப்போம் அப்படியே வச்சுட்டு, அவ்வளோதான். நான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெயே ஊற்ற மாட்டேன் நான். இந்த எண்ணெயங்கிற தண்ணியே ஊற்ற மாட்டேன். அப்படியே வணங்கி பழகிடுச்சு. பாருங்க, உப்பு, கடைசியில் தேங்காய் துருவல். நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டு நான் பாட்டுக்கு சிம்மில் வச்சு விட்ருவேன், அதுவே வெந்துடும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியே ஊற்றலை, எப்படி நல்லா வணங்குது பாருங்கள். அதுவே தண்ணி விடுது. அப்படியே சிம்லேயே வச்சுருவோம். பாருங்க, தேங்காயும் துருவி எடுத்து வச்சாச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறம் கொட்டிட்டா நம்ம பொரியல் ரெடி. சாம்பார் வந்து காயத்ரி வந்து வச்சுருவா. சாம்பார் நம்ம வைக்க முடியாது, அவ வைக்கிட்டு சாம்பார். அரிசி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப்பு இப்போ எங்களுக்கு சரியாக போகும். ஒரு கப்பு அரிசி வந்து எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப்பு எதுக்குன்னா, நாளைக்கு காலையில் பழைய சோறு திங்கிறதுக்காக அரை கப்பு வச்சுருவோம். இது வந்து இனிமேல் ரெகுலராக ஃபாலோ பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஊற வச்சிட்டோம்னா ஒரு கப்பு நம்ம சாப்பிட்றக்கு, அப்போ அரை கப்பு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பழைய சோறுக்கு. அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. என் வேலையும் முடிஞ்சது. அப்பப்போ கிளறி விட்டே இருந்துக்கலாம். பேக் பொரியல் ரெடி பண்ணிட்டேன் நான்.
ஆமா, நீங்களே ரெடி பண்ணிட்டீங்களா சமையல்?
சாம்பார் வந்து நீ வச்சிரு,
சரிப்பா, நான் குளிச்சுட்டு வந்து வச்சிடறேன்.
வேலை முடிஞ்சிச்சு. பாருங்க, தலைவர் சாப்பாடு போடுறதுலேருந்து இங்கேயே தான் தூங்கிட்டு இருக்கிறார் தலைவர்.
ஆமாம், டான் உள்ள வந்துருவாரு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, அவர் விளையாண்டுட்டு இருக்கிறார் ஜாலியாக. சரி, காலையில் ஒரு சின்ன விளாக் எடுத்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாவது வீடியோ போடணும்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.
பாய்.